நலம் காக்கும் ஸ்டாலின். ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்து ஆறு உயர்தர மருத்துவ மையங்கள், பதினேழு சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.
அன்பு சகோதரர், திராவிட இயக்க எழுத்தாளர் சகோதரர் விஜயபாஸ்கர் அவருடைய நினைவாக இன்றைக்கு அவருடைய திருவுருவ படத்தை இங்கே திறந்து வைத்திருக்கின்றோம். அதேபோல் அவர் பெயரிலான அறக்கட்டளையை அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் சார்பாகவும் தொடங்கி வைக்கின்ற வாய்ப்பை நாம் பெற்றிருக்கின்றோம். சகோதரர் விஜயபாஸ்கருடைய இழப்பின் வலியை உங்களோட அனைவருடைய முகத்திலும் என்னால் உணர முடிகின்றது, பார்க்க முடிகின்றது. உங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் அந்த பாதிப்பு இருக்கின்றது. குறிப்பாக எனக்கும் இளைஞரணிக்கும் முரசொலிக்கும் சகோதரர் விஜயபாஸ்கருடைய மரணம் என்பது தனிப்பட்ட முறையில் ஒரு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்கள் அவர் ஏற்பாட்டில் நடைபெறுகின்ற சில நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னிடத்தில் ஓரிரு முறை தேதி கேட்டு இருந்தார். அவர் நடத்துகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வேண்டியிருக்க நான் இன்று அவருடைய படத்திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றேன். இதை நினைத்து பார்க்கும்பொழுதே என்னால் சொல்ல முடியாத அளவிற்கு வேதனையாக இருக்கின்றது. சிந்தனை மற்றும் எழுத்தாற்றலால் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் மிகச்சிறிய வயதிலே செய்தவர்தான் சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணியாற்றுகின்ற வாய்ப்பை பெற்றவர். தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் மீது பெரும் பற்று கொண்டிருந்தவர். என் மீதும் அளவு கடந்த பாசத்தையும் அன்பையும் கொண்டிருந்தார். சிங்கப்பூரில் அவர் பணியாற்றிய பொழுது பெரியார் அம்பேத்கர் வாசகர் வட்டத்தை உருவாக்கி பல நிகழ்ச்சிகளை அவர் நடத்தியிருக்கின்றார். திராவிட இயக்கத்தில் மிக சமீபத்தில் மிக முக்கியமான எழுத்தாளராக திகழ்ந்தவர்தான் நம்முடைய அருமை சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்கள். நேற்று முன்தினம் கலைஞருடைய நினைவு நாள் அன்று இளைஞரணியின் சார்பாக முத்தமிழர் கலைஞர் பதிப்பகம் சார்பாக நம்முடைய கழக தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்ட எட்டு புத்தகங்களில் சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்களுடைய புத்தகமும் மிக மிக முக்கியமான ஒரு புத்தகமாக இருந்தது. அவர் எழுதிய இந்தியாவில் சமூக நீதியும் இடஒதுக்கீடும் என்ற அந்த புத்தகத்தை இளைஞரணி பயிற்சி பாசறைக்காக அவர் எழுதியிருந்தார்கள். அவருடன் எப்பொழுது பேசினாலும் ஒவ்வொரு முறையும் சுயமரியாதை இயக்கம், இடஒதுக்கீடு, திராவிட இயக்க வரலாறு என்பதை மட்டும்தான் என்னிடத்தில் பேசியிருக்கின்றார். பேசியதோடு மட்டுமல்ல, பெண் எனும் பிள்ளை பிள்ளை பெறும் கருவி, பாலஸ்தீனம் முதல் இஸ்ரேல் வரை போன்ற முக்கியமான நூல்களை எழுதியவர். எனக்கும் அவற்றை பரிசாக அளித்தவர் தான் விஜயபாஸ்கர் அவர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஒன்றிய பாசிச பாஜக அரசு உயர் சாதியினருக்கு இந்த பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு பத்து சதவீத இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டை வழங்கியது. அதனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உச்ச உச்சநீதிமன்றம் செல்லும் என்று உத்தரவிட்டது.
இந்தியாவின் பெரும்பான்மை மக்களை பாதிக்கக்கூடிய அந்த தீர்ப்பை தொகுத்து உயர் சாதியினருக்கு அந்த பத்து பர்சன்ட் இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு சரியா தவறா என்ற முக்கியமான நூலை உருவாக்கியவர் தான் திரு விஜயபாஸ்கர் அவர்கள். அந்த நூலுக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களும் ஆசிரியர் ஐயா கி வீரமணி அவர்களும் அணிந்துரை எழுதியிருந்தார்கள். நாங்கள் இளைஞரணி சார்பாக முரசொலியில் முரசொலியில் பாசறை பக்கத்தை தொடங்கிய பொழுது அந்த பக்கத்திற்கு விஜயபாஸ்கர் அளித்த அளித்த அந்த பங்களிப்பை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் முரசொலியின் பாசறை பக்கத்தில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் அவர் தொடர் கட்டுரைகளை எழுத ஆரம்பித்தார். சுமார் ஐம்பத்தெட்டு வாரங்களுக்கு அவர் எழுதிய அந்த கட்டுரைகள் இந்தியாவின் இடஒதுக்கீடு வரலாற்றை அனைவரும் புரிந்து கொள்ளும்படி அவர் எழுதியிருந்தார். அந்த வகையில் அது அமைந்தன. இந்த தொடர் முதல்ல கால் பக்க அளவுக்கு தான் வெளிவந்தது. ஆனால் நேரிலும் சமூக வலைதளங்களிலும் இதற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. பல நேரங்களில் நம்முடைய கழகத் தலைவர் அவருடைய கவனத்திற்கும் அது சென்றது. ஆகவே கால் பக்கம் வெளியான அந்த கட்டுரையை அரை பக்கம் அளவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தலைவர் அவர்களே உத்தரவிட்டாங்க. அதன்படி அந்த கட்டுரைகள் தொடர்ந்து அரை பக்கத்திற்கு வெளியாகி பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தின. அது மட்டுமல்ல, இளைஞரணியின் சார்பாக கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டியை கடந்த ஆண்டு நடத்தணும். அப்பொழுது அதற்காக தமிழ்நாடு முழுக்க பயணித்து நடுவராகவும் சிறப்பாக பணியாற்றினார். இறுதிப் போட்டியில் நடுவராக சிறப்பாக பணியாற்றியதற்காக பாராட்டு சான்றிதழை அவருடைய என்னுடைய கைகளாலே நானே அவருக்கு கொடுத்தேன். சாதி மத கட்டமைப்புக்கு எதிராக வலுவான சிந்தனையை கொண்டிருந்தார். அதே உறுதியோடு பல்வேறு போராட்டங்களை கடந்து தன்னுடைய இணையர் சகோதரி காயத்ரி அவர்களை சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டார். சகோதரி காயத்ரி அவர்களும் நம்முடைய கழக குடும்பத்தைச் சேர்ந்தவர். சகோதரர் விஜயபாஸ்கருடைய கொள்கை பணி, எழுத்து பணிக்கு அவரும் முழுமையாக துணை நின்றவர். விஜயபாஸ்கர் அவர்கள் அவர் தன் மூச்சை மட்டும் நிறுத்தி கொண்டாரே ஒழிய அவர் மனதில் எரிந்து கொண்டிருந்த அந்த சமூக நீதி நெருப்பை நமக்கு கடத்திவிட்டு தான் சென்றிருக்கிறார். இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு விஜயபாஸ்கர் ஒரு நல்ல ரோல் மாடல். ஒரு இளைஞராக சமூக மாற்றத்தை காண விரும்பியவர். அதற்காக தன்னால் முடிந்த முயற்சிகள் அத்தனையும் எடுத்தவர். இன்றைக்கு விஜயபாஸ்கர் அவருடைய இணையர் சகோதரி காயத்ரி மற்றும் அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து அதே லட்சியத்தோடு ஒரு அறக்கட்டளையை தொடங்கியிருக்கிறாங்க. ஒரு இயக்கம் அறக்கட்டளையை தொடங்குவதை விட தனி மனிதர்களாக அறக்கட்டளை தொடங்குவது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. சகோதரர் விஜயபாஸ்கர் பெயரில் தொடங்கப்பட்டுள்ள அந்த அறக்கட்டளை திராவிட இயக்க எழுத்தாளர்களை, ஆய்வாளர்களை நம்முடைய தமிழ் சமூகத்திற்கு தரவிருப்பது மிக மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு. இந்த பணிகளை மேற்கொள்ளும் சகோதரர் விஜயபாஸ்கர் அவருடைய குடும்பத்தாருக்கு கழகம் என்றைக்கும் துணை நிற்கும். இந்த நேரத்தில் சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற உண்மையான அஞ்சலி என்பது அவரை போல இன்னும் நூறு விஜயபாஸ்கர்களை நாம் உருவாக்க வேண்டும் என்ற லட்சியத்தை மனதில் கொள்ள வேண்டும்.
அதற்கான பணிகளை நானும் இளைஞரணியும் நிச்சயம் செய்வோம். அதே போல இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நீங்களும் பல விஜயபாஸ்கர்களை உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். சகோதரர் விஜயபாஸ்கருடைய பணிகளை போற்றுவோம், அவருடைய எழுத்துக்களை பரப்புவோம். விஜயபாஸ்கருடைய புகழ் ஓங்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நலம் காக்கும் ஸ்டாலின். ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஆறு உயர்தர மருத்துவ மையங்கள், பதினேழு சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.